சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபட்ட பதினெட்டு தபாக்கள் சீல். கோவை மாவட்ட காவல்துறையினர் அதிரடி நடவடிக்கை. கோவை புறநகர் பகுதியில் போதைப் பொருட்கள் சட்டவிரோத மது விற்பனை நடமாட்டத்தை தடுக்க காவல்துறை கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் காவல்துறையினர் தனிப்படை அமைத்து சோதனை நடத்தி தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக சட்டவிரோதமாக உணவு விடுதிகளில் மது விற்பனை மற்றும் கல்லூரி மாணவர்களிடம் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை தடுக்க தீவிரமாக கண்காணித்து வருகிறார்கள். இந்நிலையில் அன்னூர், கோவில்பாளையம், சூலூர், கருமத்தம்பட்டி, செட்டிப்பாளையம், மதுக்கரை, காக்காச்சாவடி காவல் நிலையத்துக்குட்பட்ட பகுதிகளில் உணவு விடுதிகளில் மற்றும் தபாக்களில் சட்டவிரோதமாக மது விற்பனையில் ஈடுபடுவதாக தொடர்ந்து புகார்கள் வந்தன. இதை அடுத்து தனிப்படை காவல்துறையினருக்கு அதிரடி சோதனை நடத்த காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் உத்தரவிட்டார். அதன் பேரில் அப்பகுதிகளில் உள்ள உணவு விடுதிகள், தபாக்கள், ஹோட்டல்களில் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். அதில் அனுமதியின்றி சட்டவிரோதமாக மது விற்பனையில் ஈடுபட்ட பதினெட்டு தபாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த தபாக்களை அந்தந்த பகுதிகளில் உள்ள வட்டாட்சியர், வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் சீல் வைத்தனர்.
இந்த டாஸ்மாக்ங்கிறதுல கூட இவ்வளோ இருக்காது போல. இந்த பாத்துங்க, இது எனக்கு எப்ப நம்ம அமீர்
அதான் வீடியோ எடுத்துட்டு இருக்கோங்க சார்.
இந்த இது வீடியோ போட்டோ போட்டோ
சார் சார்
அவ்வளோதான். ஏன்னா எனக்கு வந்துட்டு போங்க. போதும் போதும். ஆமாம்.